அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த 7 நாள் இந்த 3 ராசிக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு ஒரு ஜோதிட கணிப்பு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஒரு கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாரத்தில் நம்ம இது போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொள்ளலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக பயனுள்ள வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையாக பலன்கள் தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்க, அதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது 12 ராசிக்கான இந்த 7 நாட்கள் பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பிட்டு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால இந்த நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் ராசி வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக மேஷராசி. மேஷராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு பார்த்தா, நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்காரு. மலமல அப்படின்னு அதிகரிக்கக்கூடிய கடன்களை கட்டுப்படுத்த முடியாமல் நீங்கள் தடுமாறிட்டு இருக்கீங்க. கடன் அப்படின்னு வாங்கும்போது உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனாலும் பிரச்சனை அப்படின்னு வரும்போது அது நிறைய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் கடன் வாங்குறத கட்டுப்படுத்துறது ரொம்பவே நல்லது. உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்களால் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகமாக வரலாம். அதனால் மருத்துவ விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. ஆரம்பத்தில் இடையூறாக இருந்த சந்திரன் வார கடைசியில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகிறாரு. வாக்கு சாதுரியத்தால் வியாபாரத்தில் கண்டிப்பாக வெற்றி பெற போகிறீங்க. திருமணம் போன்ற காரியங்களுக்கு செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரியோர்களினுடைய சந்திப்பால் அனுகூலமான காரியங்கள் நடக்கும். சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்காரு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்கும். உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகள் பணிந்து போவாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. நீங்க மிகுந்த எதிர்பார்ப்போடு இருந்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். சந்திர பகவானின் சஞ்சாரம் தொழிலில் ஏற்ற இறக்கத்தை கொண்டு வரும். உங்களுக்கு கவலையால் உடல் நலம் பாதிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது. வீண் அலைச்சலால் பணம் செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். கமிஷன் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க ஒப்பந்தங்களை பெறுவீங்கன்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை அப்படின்னா அவமானம் ஏற்படும். அதனால் கவனமாயிருங்க. தொழில்துறையில் உங்களுக்கு சீராக இருக்கும். சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்களில் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. அடுத்ததாக மிதுனம் ராசி. கடுமையான அலைச்சலுக்கு பிறகு காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். சந்திரனுடைய சஞ்சாரங்கள் தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கும். செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக நடக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத மனக்குழப்பம் அடைவீங்க. புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம் அப்படின்னும், கூட்டு தொழிலில் சிக்கலை கொண்டு வரக்கூடிய பதவிக்கு பங்கம் வராமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத சிக்கல்ல மாட்டிக்கொள்ளாமல் பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் உரிய நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. கடுமையாக நீங்கள் உழைப்பீங்க. அதற்கு தகுந்த பலனையும் பெறுவீங்க. அடுத்ததாக கடகம் ராசி. அனாவசியமான கோபம் நல்ல மனிதர்களுடைய நட்பை பாழாக்கலாம். அதனால் கோபப்படுத்துவதை கட்டுப்படுத்துவது நல்லது. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. குடும்ப சிக்கல் தீர்த்து மன நிம்மதி ஏற்படும். கடன் தொல்லைகள் கைவிட்டு போகும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். மனைவி மக்கள் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பாடாக நடந்து கொள்வாங்க. இது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் நீங்கள் இறங்க வேண்டாம். சகோதர சகோதரிகளுக்கு செலவு செய்வீங்க. கடன் தொல்லைகள் மனதை வாட்டும். வீண் அலைச்சலால் உடல் சோர்வு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனைவி மக்களால் மன கஷ்டங்கள் சின்ன சின்னதாக வரலாம். நண்பர்களும் உங்களுக்கு எதிரிகளாக மாறக்கூடிய தருணமாக இருக்கலாம். கூட இருப்பவர்களே குழி பறிக்கக்கூடியது சந்தர்ப்பம் வரலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. பிரிந்து போன உறவை ஒட்ட வைக்க பார்ப்பீங்க. தொழிலுக்கு இடையூறாக இருந்த எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீங்க. நண்பர்களுடைய துன்பத்தை போக்க பொருள் உதவி செய்வீங்க. அரசாங்க அதிகாரிகளால் இடையூறு ஏற்படலாம். வீண் பழி சொல்லுக்கு ஆளாகாதீங்க அப்படின்னு சொல்லப்படுது. செலவை கட்டுப்படுத்தி வரவை பெருக்குவது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்படுவீங்க. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள். ரியல் எஸ்டேட் தொழிலில் சிறப்பாக நடக்கக்கூடியதாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். சந்திரனுடைய சஞ்சாரம் சீரான பலனை கொண்டு வரும். மனக்கவலைகளில் உங்கள் விரக்தியின் எல்லைக்கே நீங்கள் போவீங்க. வேலை மாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத பண வரவு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீங்க. வெளியூர் பயணங்களால் அவ்வளவு பலன் உங்களுக்கு கிடைக்காது. நெருங்கிய உறவினர் வீட்டில் துக்க சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் மாற்றத்திற்காக வெளியூர் பயணம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வேலைகள் தாமதம் ஆகலாம்.
அடுத்ததாக துலாம் ராசி. சின்ன குழந்தை தவழ்ந்து செல்வது போல காரியங்கள் சற்று உங்களுக்கு தாமதமாக நடக்கும். குடும்பத்தில் சுபகாரிய செலவுகள் உண்டாகலாம். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்காரு. எலியும் பூனையும் போல கணவன் மனைவி இருப்பாங்க. பண விரயம் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில்துறைகளில் மந்தமாக நடக்கலாம். மேல் அதிகாரிகள் குடைச்சல் கொடுக்கறது போல இருக்கலாம். ஆன்லைன் வர்த்தகங்களில் எச்சரிக்கையோடு இறங்குறது நல்லது. வரவுக்கு மேலே செலவுகள் வந்து சேரலாம். உறவினர்களிடம் மனத்தாங்கல் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக விருச்சிகம் ராசி. எதிர்பாராத வகையில் பண வரவு உண்டாகும். சந்திரனுடைய நகர்வு பண முடுக்கத்தை ஏற்படுத்தலாம். செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருக்காரு. ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். புதன் 4ஆம் வீட்டில் இருக்காரு. புதிய முதலீடுகள் இப்போதைக்கு வேண்டாம். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருக்காரு. குடும்பத்தில் புதிய ஜீவன் உருவாகத்திற்கான வாய்ப்பு இருக்கு. வழக்குகளால் அலைச்சல் ஏற்படும். தொழிலில் முழு முயற்சியோடு இறங்குவீங்க. அடுத்ததாக தனுசு ராசி. எந்த காரியத்தையும் எச்சரிக்கையோடு செய்தால் தொல்லைகள் வராது அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். வாகனங்களில் போகும்போது கவனம் சிதறக்கூடாது. பொருள் விரயம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நண்பர்களிடம் எச்சரிக்கையாக பேசுவது மிகவும் நல்லது. தொழில் சுமாராக நடக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கமிஷன் வியாபாரம் சிறப்பான லாபத்தை கொடுக்கும். அலைச்சல் காரணமாக வேலைக்கு உணவு சாப்பிட முடியாது. மேலும் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும் என்றே சொல்லலாம். அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு பொறுமையோடு நடந்து கொண்டா பொருள் வரவு அதிகரிக்கும் காலகட்டம். வீண் அலைச்சலால வெளியூர் பயணங்கள்ல உடல் சோர்வு ஏற்படலாம். குடும்பத்துல சிறு சிறு குழப்பம் தோன்றலாம். எதிரிகள் இருந்த இடம் தெரியாம போவாங்க. உடல் ஆரோக்கியத்துல அக்கறையோடு இருக்கிறது நல்லது. பொருள் வரவு தாராளமாக இருக்கும். பணம் கையில தங்குவது கஷ்டமாக இருக்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசி. இந்த காலகட்டத்தில் நண்பர்களும் உதவி உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும் அப்படின்னு கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. புதிய முதலீடுகளை கவனமாக செய்யுங்க. உழவுகின்ற நிலவால வேலையில உற்சாகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். கணிசமான லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பெண்களால் பொருள் வரவு உண்டாகும். வீடு வாசல் சொத்து சுகம் போன்ற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறாரு. மேலும் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே அவர்களுடைய உடல் நலனில் அதிக அக்கறை செலுத்துங்க. இல்லறத்தில் புயல் காற்று வீசக்கூடியதா சில சம்பவங்கள் நடக்கலாம். எச்சரிக்கையோடுங்க. புத்திசாலித்தனமாக நடந்து பிரச்சனையை சமாளிப்பீங்க. அடுத்ததாக மீனம் ராசி. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் அதிக லாபம் மீனராசிக்காரர் அடைவாங்க. வெளியில தொல்லை அதிகமாக இருந்தாலும் வீட்டில் அமைதி நிலவும். ஆன்லைன் வியாபாரம் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். மனைவி மக்கள் இம்சையை சந்தோஷம் அடைவீங்க. வீடு அதை வீடு புதிய வீட்டிற்கு இடம் மாறக்கூடியதாக இருக்கும். தீய செயல்களில் மனதை ஈடுபடுத்தாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். தான தர்மங்கள் செய்வீங்க. கேது 7ஆம் இடத்துல இருக்காரு. உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். வியாபார விருத்திக்காக வெளியூர் பயணம் செய்வீங்க. அதே நேரத்தில் வாகனம் ஓட்டும் போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.